கொத்தமல்லி தழை, கருவேப்பந்தழை நல்லா தூவி விட்டாச்சு. சும்மா ஜம்முன்னு நிறமாக எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. சரி, ரெண்டு மீன் போட்டு உனக்கு சாப்பிட்றியா?
போடு, வத்தலில் போடு, தின்னலாம்.
ஆ ம் கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கு. ம் தட்டமேட்டு தட்டமேட்டு கையில்
மீனெல்லாம் வெந்திருக்கு. ம்.
இந்தா சாப்பிடு. இரு இரு இன்னொன்று போடுறேன். நல்ல பெரிய பீஸை பார்த்து ஒன்று போடுறேன். பொறுமையாக சாப்பிடு சரியா?
ஆ ஆ.
சுட்டுக்கு நாக்கு சுட்டுக்கு. இரு இரு, அந்த குழம்பு கொஞ்சம் மேலே ஊற்றுறேன், அப்போ தான் கொஞ்சம் புளிப்பாக நல்லா இருக்கு.
ம்
எப்படி சாந்து.
ம்
ம் அப்படி மீன் தின்னு. அப்புறம் சோறு ஆனதுக்கப்புறம் அப்புறம் சாப்பிடுவியாம்மா?
ம்.
ஆ ஆமாம், சாப்பிடு பார்க்கலாம்.
ஆ
இது அப்படியே அந்த சூட்லேயே கொஞ்சம் இஞ்சிட்டு சூடாக்குது பாட்டா.
ம்.
ஆமாம், பொறுமையாக சாப்பிடணும். அவசரமெல்லாம் பொறுமையாக சாப்பிடணும். இந்த அண்டா மீனையும் நீயே தின்னினாலும் பரம பரம சந்தோஷம் எனக்கு. குப்பனுக்குள்ள ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துக்கலாம். சுடுதே.
சுடுதா?
ஆமாம், அந்த மீனை பிச்சு அந்த சாந்தில் தொட்டு அப்படியே சாப்பிடு. கொஞ்சம் இஞ்சினா தான் அந்த சாந்தாகப்பட்டது வந்து மீனில் ஏறு. மெதுவாக சாப்பிடு. சூடாக இருக்கும் தகப்பா, பார்த்து பொறுமையாக சாப்பிடணும்.
ஆ. ம்
ஆமாம், முள்ளுக்கு தான், முள் இல்லை, சும்மா அது எலும்பு தான் இருக்குது, வெட்டத்து எலும்பு.
ம் ம்
ம் நல்ல மென் முழுங்கு. அந்த இடத்த போய் துப்பி துப்பிட்டு இருக்கிறேன். நல்லா சாப்பிடு திருப்தியாக. மீனெல்லாம் உடம்புக்கு நல்லது.
ம். ஆமாம், இந்த இதெல்லாம் தின்னவே இல்லை நான் எப்பயுமே.
ம் தின்னதே இல்லையா? எப்போத்தான் தின்ன?
ம் கோ இன்னைக்கு தான் தின்றேன்.
இன்னைக்கு தான் தின்ற.
ம்.
பிறந்ததுலேருந்து இன்னைக்கு தான் தின்றியா?
ஆ ஆ ஆ ஆ.
ஏ அட ஆண்டவனே எம்பெருமாளே மகாமுனியப்பா, பிறந்ததுலேருந்தே இந்த மீன் இப்போ தான் தின்ற.
இதெல்லாம் இதெல்லாம் கொண்டாடல. ஆ ஆ ஆ ஆ
நூற்றி எட்டு வருஷமாச்சு. சாப்பிடு சாப்பிடு, நல்லா திருப்தியாக சாப்பிடு. அது களைச்சி போடு. அது என்னங்குது? களைச்சி கொடுக்கட்டா?
ஆ.
இரு, உனக்கு தெரியாது. நீ வந்து வர வர குழந்தையாயிட்டு வாட்டா. இது எடுத்துக்கோ. இப்படி களை எப்படி இப்படி களைச்சிட்டியா?
ம்
இந்த லட்டாட்டு எடுத்து கொடுக்குறேன். இந்தா போடு வாயிடு. அப்படியே போடு, ஒன்றும் சூடாது, போடு வாயில போடு. உங்கள் ஒப்பன் தாமிரபரணியில் தலை முழுக பிறந்ததுலேருந்தே மீன் திங்கிறீங்களா ஐயா? எப்படி ஒரே முள்ளுல பாரு.
ம்.
இந்தா தின்னு சாப்பிடு.
இப்போ எப்படி இருக்குது ருசி?
ம்.
அது அப்படி திங்கக்கூடாது ஐயா. இந்த இந்த பீஸ் எடுத்து இந்த சாந்தில் ஒரு பெரட்டு பெரட்டி குழம்புல ஊறுச்சுன்னா ருசி வந்துடு. இந்தா கையில் பிடி. ஆ போடு வாயில. உட்காரியா. பிறந்ததுலேருந்து இப்போ தான் இந்த மீனை தின்ற.
ஆ ஆ
ம் ஆற்றுக்கு வேறையும். அப்போ நான் ஒரு தடவை ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கி கொடுத்தனேன். அப்போ தின்னது இடையில.
ஆ.
ம் இந்தா நானே புட்டு புட்டு கொடுக்குறேன். நல்லா பதமாக பாபு நம்ம தின்னு. ஆ
ம்
பவுத்துக்கு அளவாகவும் தின்னுக்கோ. ஆ ராத்திரிக்கு இது தொந்தரவாக இருப்பது ஒன்றும் பண்ணாது. முள்ளெல்லாம் எடுத்துட்டேன்.
ம் ம்
ம் நீ வாட்டு குருட்டு கொக்காட்டு முழுங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. முள்ளே இல்லையப்பா, பரவாயில்ல. இந்தா குடிக்கையில். ம் நல்லா இருக்குதா ருசி?
ம் ம்.
எப்படி ராஜா மகன்?
ஆமாம்
ஆ எப்படி உண்டு சின்ன மகன்?
ஆமாம், நல்ல நல்லா இருக்குது.
பரவாயில்லையா? ம் நல்லா சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. இந்த தோல் இந்த தோல் தின்னையா நல்லா இருக்கு ஈரலோட. ம் போடு வாயில. அவசரம் இல்லாமல் மெது மெதுமா பொறுமையாக சாப்பிடு. வேறு குப்பம் சத்தம் கேட்குது. குப்பம் வந்தால் இந்த ஆளுக்கு ஒரு வாய் ஓட்டலாம். இந்தா இரு, இந்த சாயந்தரம் நல்லா சப்பி கொடுக்குற தக்காளி பழத்தோட. இப்படி. ம் ருசி இருக்குதா?
ஆ ஆ
எப்படி ருசி இருக்குதா?
ஆமாம்
ம் இந்தா கையில் பிடி. இதையும் கரைச்சுடலாம். இது தலைக்கு அடுத்து பீஸு நல்லா கொல கொலன்னு நல்ல ருசியாக இருக்குது. இரு கரைச்சி போடுறேன். இரு பொறுமை மகராசா, பொறுமை. முள்ளுக்குள்ள உள்ள போச்சுன்னா அப்புறம் நான் ஆஸ்பத்திரியால் நான் தூக்கிட்டு வந்து போக முடியும்.
ஆமாம்.
ம் இந்தா பார்த்து பதனமா பதனமாக சாப்பிடு.
ஆஸ்பத்திரி.
கொஞ்சம் அந்த நுணுக்கு முள் இல்லை, அந்த எலும்பு இருக்குது, எலும்பு இல்லை, தின்னலாம். இந்தா கையில் பிடி. ம் சாப்பிடு. எப்படி இருக்குது பாட்டா?
ம் ம்
நல்லா இருக்குதா? அவ்வளோதான். நீ ஒன்று அந்த எலும்பெல்லாம் நீயே உளும்பி கண்ணை மூடிட்டு நிதானமாக திங்கணும். ஆ ஆமாம்.
ம்
முடிஞ்ச அளவுக்கு இந்த சதையெல்லாம் எடுத்து கொடுக்குறேன். இந்தா தின்னு தின்னுக்கையா. எப்படி பரவாயில்லையே, எனக்கு நல்ல மீன் கிடச்சி போச்சுய்யா. நம்ம நேரமாட்டு இருக்குதுய்யா.
ம்
பொதுவாக பாறை மீன் கிடைக்காது. இந்த ஜிலேபி மீனுமே இந்த கட்லாவும் தான் கிடைக்கும். பரவாயில்ல, பாறை மீன் இருந்தது. புதன்கிழமையாக போச்சா நாளுக்கார.
சந்த நாள். இரு இரு, அவசரப்படாதீர்கள் மகாராஜா தலைவரே. முள்ளு கிள்ளு தொண்டையில் பட்டுதுன்னா அப்புறம் மீன் புள்ள உள்ள தலைமைக்கு நீ மீனை மறந்துடுவேன்.
ம்.
ம் அதெல்லாம் ஒதுக்கி ப பத்திரமா கொடுக்குறேன்னு. தக்காளி பழத்து போல தின்னு.
ம்.
புழுப்பு கொஞ்சம் உடம்புல சேர்த்துக்கணும் ஐயா. ஆமாம் இரு, இந்த சாந்தல் குழப்பி குடி. தனித்தனி கருவேப்பம் தலையே தின்னாத விடு. இதுக்கு மேலே உனக்கு முடி வளர்ந்து என்ன ஆக போதும். இந்தா, அது கீழே போடாத, அதான் வட்டல ஒதுக்கி வச்சுக்கிறோம்ல. இந்த புடி. ம் தின்னையா, தின்னுக்கிட்டியா?
ம்.
நல்லாக்குதா? இந்தா ஒரு வயிறு. இந்தா, நல்லா சாதப்ப தின்னையா.
ம்.
அது முள் எனக்கு அந்த கைக்கு எதை மாறி கீறி தப்பிச்சு வந்ததுன்னா வந்தாலும் வந்துரு. அதனால முள் இல்லை, அந்த வெட்டத்தை எலும்பு தான். இந்தா புடி, புடியாப்பா கையில.
ம்.
இந்த அந்த சதை சதை தின்னு முடிச்சுக்கோ. மெதுவாக சாப்பிடு. ருசியாக்குதா? ம்
ம்.
எப்படி இருக்குது? ம் இந்த பூரா அப்படி நேரடி சாப்பிட்டு அப்புறம் ஒரு மீன் போடுறேன்.
ஆ ஆ.
இது பூரா சுத்தமாக தின்றணும்.
ம்.
ஆ தின்னு.
ம்.
எலும்பெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கிற, இது பூரா சுத்தமாக தின்னு. இன்னொரு மீன் இறக்கிடுறேன். ஆ
ம்.
அப்புறம் சோறு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு மட்டன் தம்பியா. ருசியாக்குதான்.
ம்.
ம் பிறந்ததுலேருந்து மீனை தின்னலையா?
ம்.
இன்னொரு மீன் போட்டா போடுறேன் போடுறேன்.
போடு.
அது சாப்பிடு வரணுமா? அது பூரா சுத்தமாக சாப்பிட்டு போடு. ஒன்று ஒன்று மேலே ஒன்று போட்டால் தகட்டி போயிரு. அந்த முள்ளை கொண்டி நாய் கொட்டிட்டு அந்த சாந்தை வலிச்சு குடி. சுறு சுறுன்னு இருக்கு நல்லா. இரு, அங்கே போயிடா, நான் போட்டுக்கிறேன். சும்மா கண்ட பக்கம் போடாத, அப்புறம் அதான் வட்டல் கிட்ட வாரது. நீ தின்னு போய் நான் வட்டல் எடுத்துகிட்டு போய்க்கிறேன். அது இப்போ அரிசி சாப்பிடு. அப்படி பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து வச்சுன்னா அப்புறம் அது சோறு செட்டிக்கிட்டு வராதுன்னு ஒன்று. ம் ஒன்றா நாய்க்கு தனியாக தட்டத்தில் முதல்லயே ஓட்டுறணும், இல்லைன்னா நம்மளாம் சாப்பிட்டதுக்கப்புறம் போடணும். சாப்பிட சாப்பிட எடுத்து வச்சுன்னா நம்ம அந்த பட்டலுக்குள்ள போகுது. ஆ வேண்டாம், அந்த மீனை முள்ளை எடுத்துக்கிறேன் நான். இரு இரு ஒரே நிமிஷம் இரு.
அடுத்து
ம் நான் சாந்த குடி.
ம்
இந்தாங்கடா. கண்ட பக்கம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொன்று விடுங்க. உங்கள் கரடிங்களா தின்னுங்கடா. அப்புறம் உங்களுக்கு போடுற தனியாக ஒரு மீன் வைக்கிறேன்.
ம்
ம் போனா வா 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 வா. இந்த தட்டம் வீடு, உங்களுக்கு ரெண்டு மீன் வைக்கிறேன், சாப்பிடு. வா, இந்த தட்டம் இங்கே இருக்குது வா.
மீன் ம்
தட்டம் இங்கே இருக்குது வா. பாரா, நம்ம குப்பனுக்கு மீன் வச்சுட்டு வரேன், நீ பார்த்து சாப்பிடு.
ஆ
ம்
தலை வைக்கிட்டாயா?
மீனவே வெய்.
மீனை வைக்கிட்டா?
ம் ம் ம்
ஆமாம், பார்த்து சாப்பிடோன்னே. முள்ளல்ல இல்லை, வெட்ட தெலும்புதான்.
ம் ம் ம்
ம் இறையா, நான் வைக்கிறேன்.
ம்
ம் சாப்பிடு.
ம் ரைட்.
துப்புக்கும் பாரு, சும்மா துப்பக்கூடாது.
ம் சரி.
வட்டலுக்குள்ளேயே வச்சு அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துகிட்டு போய் நாய்க்கு போடணும். ஆ
நாய்க்கு போட்டுருணும்.
ஆமாம், இங்கே வா, இங்கேயே கொஞ்சம் சாப்பிடு. கண்ட பக்கம் வாசலே அரைக்காத வாங்க.
காலில் காலில் ஏறும்.
ஆ இருப்பாட்ட சுடுது, ஊர்பட சுடு. உட்கார அப்படியா
சுட்டுருத்தா?
விடாம இருக்கு.
ம் முள்ளுக்குதுல.
முள்ளெல்லாம் இல்லை, எலும்பு தான் இருக்கு.
ம் ம்
எலும்பு தான் இருக்கு. நம்மனோ
ம்
களைச்சு போடுறேன்.
நானே கையை சுடுது.
சுடாம அப்புறம் என்ன பண்ணும்? இந்தா சாப்பிடு.
என்ன?
நல்லா பாபு நம்ம சாப்பிடு. ஆ சோறுக்கு நாளைக்கு கூட தின்னுக்கலாம். ம் மீனை தின்னு.
ம் ம்
இந்தா இந்தா.
ம்
ம் நல்லா சாப்பிடு. ஓ கீழே கொஞ்சம் சாப்பிடியா?
ம்
நீ எனக்கு குழந்தையா உங்கப்பா. வாசலேக்க துப்பாதேன்னு சொல்றேன்ல, ஒரு வரலையே ஒரு ஓரத்தில் வைக்கணா. ஏன்னா இப்படி பண்ற? பூரா அப்புறம் வாசல் பூரா நாயும் பூனையும் ஆடிட்டு கிடக்கு சோறுனா தடிச்சிட்டு.
நல்லா வைக்கிறேன்.
ம் இந்த வாட்டா ஏய் கோயிலாக்க முடியும். உமாலாக்கா பொறுத்தாய் பாரு. குப்பை துப்பாத பொறுமையாக சாப்பிடணும்.
ம்
ஆ இந்த பாட்டா இந்தா இரு இரு, நூறு எலும்பு இருக்குது, பார்த்திங்கோனே.
ம்
பார்த்து பார்த்தோன்னா பொறுமையாக சாப்பிடு. ஐயா என்னய்யா பண்ணுற?
ம் ஒன்றும் பண்ண
இரு இரு ஐயா, உனக்கு மீன் வேறு இங்கே தெரியுது ஐயா. வெங்காயம்
ஒன்றும் பண்ணலாண்ணா.
என்ன ஒன்றும் பண்ணல வெங்காயம் இந்த உருவி தின்னையா.
கீழே விழுந்துட்டு முள் முள் உள்ளக்குதாண்ணா.
முள் அது முள் இல்லை, அது ஒரு ரெண்டே ரெண்டு முள்ளு தான் இருக்குது அதில்.
ம்
பேர்பட்ட மீனை வாங்கிட்டு வந்தது நீ முள்ளு முள்ளுங்கிறிய நீயே.
ம்
இரு முள்ளை உருவி வைக்கிற நிறையா. ஏய்யா அவசரப்படுற?
சூடையா.
ம்
இரு இரு கொஞ்சம் ஆறுட்டு. இந்தா இதை தின்னு புளி.
முள்ளு
முள்ளு தின்னு வாயில் போடியா.
என்ன?
எங்கே முள்? வெங்காயத்து முள்.
வா.
என்னய்யா முள் இல்லையா? ஏய் எனக்கு மேலே உனக்கு முள் வந்துடுது ஐயா.
ம்
முள்ளு முள் இதுவே முள்ளுங்கிறிய. முள்ளு மீன் கொண்டு வந்து கொடுத்த நீ என்ன பண்ணுவேன்? இந்தா கையில் வாங்கிக்க. என்னய்யா
முள்ளண்ணா.
எங்கே வெங்காயம் பண்ண? இந்த ஐயா அப்படி உருவையா வாயில உருவையா வாயில் இப்படி உருவையா உருவையா.
ம் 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 ம்
ஆ என்னய்யா முள்? அவ்வளோதையா முள்.
ம்
அது முள்ளில் ஒரு வெட்டத்து எலும்பு குப்பனா.
ம்
இந்த ஐயா
இது ம்
உருவையா முள்ளை பிடிச்சிட்டு உருவு.
ம்
குதி
ம் ம் ம்
குழந்தை வேலை மோசம் இல்லைங்களா?
ம் முள்ளுக்குள்ள.
முள் இல்லை ஐயா, அது அது விட்டத்து எலும்பு ஐயா.
ம்
ம் இது என்ன ஐயா ருசியாக இருக்குதா?
ம்
இல்லை நாளைக்கு காலையில் இதுனா சூப்பராக இருக்குமண்ணா. கரெக்டாக வந்துட்டு போ.
ம் ம்
இந்தா ஐயா உனக்கு ஊட்டி விட்டே இருக்க முடியுமா ஐயா? இந்தா கையில் வாங்கி தின்னு பழகையா வெங்காயமே.
நான் தின்னு பார்க்கலையா?
தின்னு பழகலையா?
ம் ம்
ஏன் ஏன் தின்னு பழகல? வேலையை விட்டு ரெண்டு புள்ள பத்தியே அதாரியா சொல்லி கொடுத்தா.
ம் ம் நெரும்புக்கோ.
ஆ எலும்பு தான் இருக்கு, முள் இல்லை.
ம் முள்ளுக்கோ.
அது முள் இல்லையா? இந்தாய்யா ம் தின்னையா.
முள்ளுக்கானா?
இல்லைப்பா, எங்கே இருக்குது முள்?
ம் ம்
வெங்காயத்து முள்ளு
முள்ளுக்கோ.
இல்லையோ. இந்தாய்யா
தக்காளி பத்துங்கள. ம்
தின்னு தின்னு. ம் இந்தாய்யா.
ம் நாய் போடலாமா?
ஏ என்ன இத்தனை மீனுக்கு நாய்க்கு போட்டலாமாங்கிற. நாய்க்கு போடுறதுக்கு எத்தனை காசு ஆடு வெட்டு அத்தனை தூரம் நடந்து வந்தேனா?
ம்
நாய்க்கெல்லாம் தனியாக இதா இந்த எல்லாம் உருவி சாப்பிடியா? இதே இந்த இங்கே வரையா அதில் சதப்பையா.
சரி மீன் கொடு.
ஆ புரியல.
ம் ம் ரெண்டு ஒன்று கூட
போடுற போடுறேன் உனக்கு இல்லாத மீனா?
தின்னு தின்னு. நாய்க்கு முள்ளை போட்டு நாய் ஒன்றும் பண்ணாத முள்ள
ஒன்றும் பண்ணாது நாய். என்ன பண்ணுது?
செத்துக்கிட்டு போயிட்டு வம்பு தானே.
எதுக்கு சாப்பிடுது?
ம்
எதுக்கு சாப்பிடுது? இந்தா இந்த
ஆறு வேண்டா.
சாப்பிடு,
ஆறு நேரம் தின்ன முடியாது, தின்ன முடியாது.
பொறுமையாக சாப்பிடுயா.
சுடுதானே தின்ன முடியாது.
இந்த சாத்தால குடிக்கையா, நல்லா இருக்கு உடம்புக்கு நல்லது ஐயா.
குடிக்கலாம் சுடுத.
சூடாமல் இருக்குமா அது போடுறதுன்னா?
ம்
அப்பா இந்த தண்ணிக்கு தான் இந்த ருசி. இப்போ தான் ஒன்று எடுத்து வாயில் போட்டேன்.
ம் ஆமாம்.
ருசி செம்ம ஜம்முனுக்குது ஐயா.
ம் ம்
ம் இந்த பள்ளத்தண்ணிக்கு உண்டான ருசி தான் ஐயா.
ம்
அப்புறம் ருசி குழம்பாகட்டும் சாறாகட்டும் மீனாகட்டும் கறியாகட்டும்
ம்
ருசிங்கிறது வந்து நம்ம இப்போ போடுறோமில்ல, ஆளும் பாலும் வெங்காயம் தக்காளி சாந்து கீந்து அரைச்சி வந்துடுமில்ல, அதில் இல்லை ருசிங்கிறது.
ம் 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 ம்
கைப்பக்குவம் வந்து ஒரு இருபது சதவிகிதம், எண்பது சதவிகிதம் அது பார்த்து பார்த்து சமைக்கிறவனோட அன்பில் இருக்குது.
ம் ம்
சமைக்கிறவளோட சமையல் கட்டில் அன்போட எதை சமைச்சாலுமே அது ருசியாக இருக்குது.
ம் ம் ஐயா
ஆமாம். இந்தா இது தின்னு. இந்தையா
என்ன
நீ தின்னு, ரெண்டு பேரும் தின்னு தின்னு பெண்ணு
மிளகாய் இருக்குதா?
மிளகா தூக்கி வீசிடும். இந்த இது உருவையா.
பச்சை மிளகாய்.
ஓ ம் ரெண்டே ரெண்டு வெட்டத்தோளும் தாயா இருக்குது. அது எலும்பு, இதுக்கு பேர் முள் இல்லை.
ம்
ஒரு நிமிஷம் இருக்குல்ல, ஒரு வேலை உள்ள விட்டு வந்து பெனஞ்சு சாப்பிடு, சும்மா அப்படியே தேனாட்டு இருக்கும்.
ம்.
இந்தா இது தின்னு. ம் சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு.